Sivaganga, Dharmapuri, Perambalur உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் நேற்று கனமழை பெய்தது. இன்று கன்னியாகுமரி, தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது.
சென்னையில் நேற்று காலை முதல் வெயில் வாட்டிய நிலையில் பிற்பகலில் விருகம்பாக்கம், ஆழ்வார் திருநகர், வளசரவாக்கத்தில் மழை பொழிந்தது. சிவகங்கை, மானாமதுரை, காரைக்குடி என சிவகங்கை மாவட்டம் முழுவதும் நேற்று பரவலாக மழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் பெய்த மழையால் பேருந்து நிலையம் முன்பு சாலையில் தண்ணீர் தேங்கியது. மேலும் பலத்த காற்றால் திருப்பத்தூர் காவல் நிலையம் அருகே மரம் முறிந்து விழுந்ததில் இருசக்கர வாகனங்கள் சேதமடைந்தன. விருதுநகர் வத்ராயிருப்பு, சதுரகிரி, சுந்தர மகாலிங்கம் கோவில், தானிப்பாறை அடிவார பகுதிகளில் கனமழை பெய்ததால் ஓடைகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. புதுக்கோட்டை நகர்ப்பகுதிகளில் திடீரென பலத்த காற்றுடன் மழை பெய்தது. இதேபோல திருவாரூர் மாவட்டத்திலும் பரவலாக கனமழை பெய்தது. தருமபுரி மாவட்டத்தில் அரூர், தீர்த்தமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியது. பெரம்பலூர் மற்றும் மாவட்டத்தின் பிற பகுதிகளான வேப்பந்தட்டை, குன்னம், ஆலத்தூர் உள்ளிட்ட பல இடங்களில் கனமழை பெய்தது. நெல் விதைப்பிற்கு இந்த மழை ஏதுவாக இருப்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். கொடைக்கானலில் நீடிக்கும் மழையால் கடும் குளிர் நிலவியது. நட்சத்திர ஏரியில் அடர்ந்த கன்னியாகுமரி, தென்காசி மற்றும் திருநெல்வேலி ஆகிய 3 மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களிலும், தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை மற்றும் விருதுநகர் மாவட்டங்களிலும் இன்று கனமழை பெய்யக்கூடும் என கூறியுள்ளது. சென்னையில் ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் பகல் நேரத்தில் வெயில் வாட்டக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது.